தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளியில் உள்ள சௌந்தரநாயகி அம்பாள் சமேத அக்னீஸ்வரர் ஆலயத்தில் பங்குனி உத்தர மகோற்சவத்தை முன்னிட்டு கொடியேற்றும் விழா வெகு விமர்சையாக இன்று காலை நடந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு இறையருள் பெற்றனர். ஏற்பாடுகளை விழா குழுவினர் சிறப்பாக செய்து வருகின்றனர். சொல்லக்கூடாது.
शिवाय अनन्ताय अनाथाय अनाश्रिताय ध्रुवाय शाश्वताय महिमानसदन्ते यत्र पूर्वे साध्या सन्ति देवाः। ॐ देवस्य त्वा सवितप्रथमे दक्षिणोर्बाहुभ्यां पूर्णहस्ताभ्याम् आविराधासे प्रजात्ममाधासे सदावनस्यामाधासे तरां देव यज्ञमाधासे भूयोः निष्करणमाधासे गुह्यन्नाम
ஆனை முகனை பரவி அஞ்சலி செய்கின்றாம். கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட கர்மம் ஆதலால், கணபதி என்றிட, கணபதி என்றிட கர்மம் ஆதலால், கணபதி என்றிட காலமும் கைகழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால், கணபதி என்றிட.
कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे खण्डे मेरोः दक्षिणे पार्श्वे दण्डकारण्ये शताब्दे अस्मिन् वर्तमाने व्यावहारिके प्रभवादि षष्टि संवत्सराणां मध्ये इदानीं
அப்பேற்பட்ட பரம கருணாமூர்த்தியினுடைய மகோத்சவம் என்று சொல்லக்கூடிய பிரம்மோற்சவம் பங்குனி உத்திர மகோத்சவமானது அதி அற்புதமான முறையிலே பந்தக்கால் முகூர்த்தத்தோடு சிறப்பான முறையிலே துவங்கப்பட்டு நேற்றைய தினம் விக்னேஸ்வர பூஜை மற்றும் மகாகணபதி அணிக்கை, சுவாமி அம்பாள் அணிக்கை மற்றும் மிருத்சங்கிரகணம், வாஸ்து சாந்தி மிருத்சங்கிரகணம், அங்குரார்ப்பணம் என்று சொல்லக்கூடிய வழிபாடெல்லாம் துவங்கி இன்றைய தினம் கொடியேற்றும் நிகழ்ச்சி என்று சொல்வார்கள். கொடி என்று சொன்னாலே நமக்கெல்லாம் லதை என்று சொன்னால் கொடின்னு பேர். அந்த லதைன்னு சொல்லக்கூடிய கொடி அப்படியே ஓடிட்டே இருக்கும். அது பூவும் இருக்காது காயும் இருக்காதுன்னு ஒரு கொடி இருக்கு. அந்த கொடிக்கு பேரு வெற்றி இலை அப்படின்னு பேரு. அதுபோல அந்த லதைன்னு சொல்லக்கூடிய கொடி வந்து பறந்து போயிட்டு இருக்கும். இந்த கொடி வந்து துவஜம்னு பேரு. இந்த துவஜத்துல கொடி ஏறுகின்றது என்று சொல்லக்கூடிய கொடிங்கிறது தொப்புள் கொடி உறவு என்று சொல்வார்கள். அந்த வகையில கர்ப்பகிரகத்திலிருந்து ராஜகோபுரம் வரையில் சுவாமி படுத்திருந்தா எப்படி இருக்குமோ, எப்படி இருப்பாரோ அதனுடைய தாற்பயத்தை இந்த துவஜஸ்தம்பம் என்று சொல்லக்கூடிய விஷயம் சொல்கின்றது. அந்த வகையில ஹார்ட் என்று சொல்லக்கூடிய வகையில நம்மளுடைய ஹார்ட் ஆனது எங்க இருக்கு அப்படின்னா, சுவாமியுடைய மார்பு பாகம் எங்க இருக்கு அப்படின்னா திரண்ட பாகத்துல நடராஜ பெருமானுடைய நடனம் ஆடிட்டு இருக்கா. டப் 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 டப்னு லேப்டாப் மாதிரி அப்படி அடிச்சுட்டே இருக்கு. அப்படி அந்த ஹிருதயமானது அங்க இருக்கின்றது. அங்கிருந்து தொப்புள் கொடி என்று சொல்லக்கூடிய உறவு, அது துவஜாரோகணம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அங்கேயே இருக்கணும், அந்த கொடி ஏறும்போது அங்க இருந்தா திருப்பி இறங்க வரலாம், அவரோகணம் வரலாம், அங்க இருக்கணும் அப்படின்லாம் சொல்றாங்க. இது பேரு தொப்புள் கொடி உறவு என்று சொல்வார்கள். அதுக்கு ரட்சாபந்தனம் பண்ணிட்டு இந்த உறவு, இந்த பந்தம் என்று சொல்லக்கூடியது அது அற்புதமான பந்தம் என்று சொல்ல வேண்டும். ஆகையினாலே பந்தம் என்று சொன்னால் கட்டுதல் என்று பொருள். நமக்கும் சுவாமிக்கும் ஒரு பெரிய உறவு இருக்கு என்று தான் சொல்ல வேண்டும். பெரிய பெரிய தோஷத்தெல்லாம் வருஷத்தில் 365 நாள்ல பெரிய பெரிய தோஷத்தெல்லாம் போகக்கூடிய அற்புதமான மகோத்சவம் எது அப்படின்னு சொன்னா இந்த தீர்த்தவாரி மகோத்சவம். நமக்கு தீர்த்தத்தை சுவாமி கொடுக்கிறார். அபிஷேகத்தை சாணத்தை பண்ணிட்டு எல்லாரும் என்னோட சேர்ந்து சாணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றார். அதுதான் அற்புதமான தீர்த்தவாரி மகோத்சவம். அந்த தொப்புள் குடை உறவு அப்படின்னு சொன்னாக்க நாங்கெல்லாம் இருக்கோம் அப்படின்னு சொன்னாக்க, நாங்கெல்லாம் எங்க தாத்தாவுடைய தாத்தாவும் தாத்தாவும் இவரெல்லாம் ஒன்னா பிறந்திருக்காங்க. அதனால தொப்புள் கொடி உறவு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால 10 நாள் ஞாதி அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா கொடி எப்படி சுத்தி பிறந்திருக்கு, இந்த வயத்தை சுத்தியா கழுத்தை சுத்தியா, குழந்தை இருக்கு மாமனாக்கு இதுக்கெல்லாம் ஆகாது இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கொடி, இந்த கொடி வந்து நம்மளெல்லாம் காக்கக்கூடிய அற்புதமான கொடி. துவஜம் என்று சொன்னால் நின்றுட்டு இருக்கிற கொடி இந்த கொடி. அதனுடைய பாதம் ராஜகோபுரம். அதனால பாதத்தை பிறடாக செருப்பெல்லாம் கொண்டு உள்ள போடுறாங்க பாதுகாப்புக்காக. அந்த பாவத்தெல்லாம் முதக்கிட்டு இன்றைக்கு போடுது. அதனால வெளியில தான் போடணும். செப்பல் போடுமே நம்மளுடைய சிந்தனை உள்ள இருக்கும்போது எங்க செருப்பு எங்க போயிடுதோ என்னன்னு பயந்துட்டு உள்ள கொண்டு வந்து போட்டுக்கிறோம் செப்பலை, இல்லையா? அதனால அதெல்லாம் ஒரு பெரிய பாவம். பெரிய பெரிய பாவத்தெல்லாம் தெரிஞ்சு செய்யறோம். ஏன்னா வேற வழி இல்லை.
200 சொச்ச ரூபாய்க்கு 300 ரூபா 500 ரூபாய்க்கு செப்பல் வாங்கிட்டு வரோம். ஆனால் உள்ள கொண்டு வந்து போட்டுக்கிறோம், வேற வழி இல்லை. வண்டியை கொண்டு வந்து உள்ள நிறுத்துறோம். எவ்வளவு சமாச்சாரங்கள் இருக்குன்றிருக்கு அதுல. அதெல்லாம் போக்கக்கூடிய பெரிய பெரிய தோஷத்தெல்லாம் போக்கக்கூடிய அற்புதமான மகோத்சவம் எது அப்படின்னு சொன்னா இந்த தொப்புள் கொடி மகோத்சவம், இந்த துவஜாரோகணம் அப்படிங்கிறது நமக்கு சுவாமிக்கும் ஒரு பெரிய உறவு இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த 10 நாள் மகோத்சவங்கிறது நமக்கு சுவாமிக்கு ஒரு பெரிய, அதான் விறகனில் தீயினன் பாலில் படுனை போல மறைய நின்றுள்ளான் மாமணி ஜோதியே உறவு கோல் நட்டு உனக்கும் உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக கடையை வந்து மின்னிருக்குமே. அப்பேற்பட்டது நமக்கு சுவாமிக்கும் ஒரு பெரிய உறவு இருக்கு. அப்படின்னா எங்க ஊர்ல துவஜாரோகணம் காப்பு கட்டி இருக்கு, நாங்கெல்லாம் வெளில வர மாட்டோம், இப்படியெல்லாம் ஒரு பெரிய ஒரு கட்டுப்பாடெல்லாம் இருந்தது. அப்படியெல்லாம் ஒரு கட்டுப்பாடு இருந்தது. அதெல்லாம் இப்ப கொஞ்சம் தளர்ந்துருக்கு. ஆனா இந்த துவஜாரோகணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான வழிபாடு, சுவாமியே ரட்சாபந்தனம் கட்டிட்டு இருக்க, இந்த சுவாமியை பூஜை பண்ற சிவாச்சாரிய ரட்சாபந்தனம் கட்டிட்டு வேற ஏதாவது குழந்தை பிறந்தா கூட இவருக்கு சம்மந்தம் இல்லைங்க, வேற ஏதாவது சமாச்சாரம்னா கூட இவருக்கு சம்மந்தம் கிடையாது. ஏன்னா இந்த கொடியில என்ன இருக்கு அப்படின்னா தர்ம தேவதை அப்படின்னு ஒரு தேவதை இருக்கு. அது யார் அப்படின்னா நந்தி, ரிஷபம் அப்படின்னு சொல்றது. இதை தினம் எல்லாரும் மணி அடிக்கிறார் ஐயர், மணி அடிச்சிட்டீங்களா, நேவத்தி காட்டிட்டீங்களா, சாப்பிட்டீங்களா, சாமி சாப்பிட்டுன்னா தின்னு திங்கா வந்தா போ அப்படியெல்லாம் ஒரு வார்த்தை பேசுறாங்கல்ல. அதனால சுவாமிகிட்ட தர்ம தேவதைன்னு இருக்கக்கூடியது எதுல இருக்கு அப்படின்னா இந்த மணியில இருக்கு. இந்த நந்தி போட்ட மணி தான் இருக்கணும் சிவாலயத்துல. எல்லா சைவ சமயத்துல உள்ள நந்தி, இந்த நந்தி தர்ம தேவதை. முதல்ல அதுக்கு தான் பூஜை. நாளைக்கு ஏதாவது வெளியில போகணும் அப்படின்னு சொன்னா கூட ஒரு குழந்தை பிறகு வெளில போகணும்னா இந்த நந்திகிட்ட இந்த காப்பை அவுத்து சொல்லிட்டு மந்திரம் சொல்லி சொல்லிட்டு மந்திரத்தை சொல்லிட்டு வெளியில போகணும். ஏன்னா அந்த நந்தி தர்ம தேவதை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கு. அந்த நந்தி தான் இந்த ரிஷபம். அதை தான் அதுல வரைஞ்சி அதுல பூஜை பண்ணி இந்த ரிஷப தேவதை நல்லாத்தையும் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கு. இந்த 365 நாள்ல செய்த பாபங்கள் எல்லாம் அகற்றும் பொருட்டு இந்த மகோத்சவத்துல நமக்கு முழுமையான பலனை கொடுக்கக்கூடியது எது அப்படின்னா தர்ம தேவதையான நந்தியம் பெருமான். அதை பூஜை பண்ணி துவஜாரோகணம்னு ரோகணம் பண்ணி கும்பா அன்றைய தினம் அந்த தீர்த்தவாரி நடைபெற்றது. பிறகு விநாயகர் பெருமான் வந்து அவரோகணம் என்று அதை இறக்குவார். அதனால விநாயகர் பெருமானுக்கு ஒரு பெரிய பவர் இருக்கு. அதனால என்னடா என்ன சுவாமி எல்லாரும் சுவாமியை முன்னாடி கொண்டு வந்து வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னாக்க, ஈஸ்வர பட்டம் வாங்கினவ 5 பேர், ராவணேஸ்வரன், சனீஸ்வரன், சண்டிகேஸ்வரன், இப்படி விக்னேஸ்வரன் இப்படின்னு 5 பேர், இந்த நந்திகேஸ்வரன் இப்படின்னு 5 பேர் இந்த ஈஸ்வர பட்டம் வாங்கினவா. அவளுக்கெல்லாம் பெரிய பவர் உண்டு. ஆனா சனீஸ்வரன் சொல்லக்கூடாது, சனீஸ்வரன் அப்படின்னு சொல்லணும் அங்க சொல்லும்போது. ஏன்னா மெதுவா சென்றவன் பேர் அவனுக்கு. ஈஸ்வர பட்டம் வாங்கினாலும் அவனை சனீஸ்வரன் அப்படின்னு சொல்லுவோம், சனீஸ்வரன் சொல்லக்கூடாது. அதனால ஈஸ்வரனுக்கு சமமா இருந்தாலும் கூட அவனுக்கு மட்டும் பயம் உண்டு. ஏன்னா வெத்தலை தேங்காய் எல்லாம் அங்கேயே வச்சுட்டு போயிடுவாங்க, எடுத்து போயிடுவாங்க, தேங்காய் அப்படியெல்லாம் அப்படியே வச்சுட்டு போயிடுவான் பயந்துட்டு. அதனால வந்து சனீஸ்வரன் அப்படின்னு ஈஸ்வர பட்டம் வாங்கினவர் போல விநாயகர் பெருமானுக்கு முழுமுதற் கடவுளுக்கு அப்படி ஒரு பெரிய மகத்துவத்தை சுவாமி கொடுத்திருக்காரு. ஏன் அப்படின்னு சொன்னா அம்மா அப்பாவை சுத்தி வந்து பழம் வாங்கின கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால சுவாமி அன்னையும் பிதாவும் முன்னேற தெய்வம். அப்பா அம்மாவை எவன் தினம் நமஸ்காரம் பண்றாளோ அவளுக்கு எந்த எல்லா காரியமும் வெற்றி தான்.
அதனால அற்புதமான ஒரு விநாயகன் பெருமானுக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு, ஒரு பெரிய சகல தேவதா நாயகன் அப்படின்னு சொல்லக்கூடிய யார் அப்படின்னா விநாயகன் பெருமான். அதை யார் கொடுத்திருக்காரு அப்படின்னா பரமேஸ்வரன் கொடுத்திருக்காரு. அதனால அப்பேற்பட்ட விக்னேஸ்வரருடைய பெரும் கருணையினாலே இந்த துவஜாரோகண மகோத்சவமானது நடைபெறுகின்றது. அதனால எல்லாரும் ஆலயத்திற்கு வருவது மட்டும் இல்லாமல் அம்மா அப்பாவை முதியோர் இல்லத்திற்கு அனுப்பாமல் நாமளே பார்த்துட்டு சுவாமியை நான் அப்பா அம்மாவை நல்லா பாதுகாக்க வேண்டும் என்பதை நமக்கு சுவாமி உணர்த்துற. வாகர்த்தா விவ சம்பிரக்தோ வாகர்த்த பிரதிபத்தஜ ஜெகத பிதரோ வந்தே பாரதி பரமேஸ்வர. ஜெகத்துக்கே பாதா பிதா யாரு அப்படின்னா சுவாமி. அதுபோல ஜெகத்துக்கே இந்த கொடி தொப்புள் கொடி இது. அதனால இந்த கொடியை நம்ம காப்பாற்றணும். இந்த கொடியை நாம் வணங்கினோம்னா நம்ம தொப்புள் கொடியெல்லாம் பரமக்ஷேமமா இருக்கும் என்பதில் ஐயமில்லை என்று சொல்லிக்கொண்டு இந்த துவஜாரோகணத்தை துவங்குவோமாக. சகல வாத்தியம்.
देवता सार्वभौमाखिलाण्डकोटि ब्रह्माण्डनायकाः जय विजयभवाः शङ्कराभरणरागप्रिया शङ्कराभरणरागमवतारजा. मोदकहस्तं प्रीतिसपनसफलं कटतटवितलितमत जल जलदित गणपति वाद्यमितं सुरसुर गणपति सुन्दरकेशं ऋषि ऋषि गणपति यज्ञसमानं भव भव गणपति पद्मशरीरं जय जय गणपति दिव्य नमस्ते जय जय गणपति दिव्य नमस्ते।
ஓம் ரஜதகிரிசரீரம் வேதகாதம் முகூர்த்தம் அருணமுதித சிங்கம் சாக்னிவர்ணம் திரிநேத்திரம் கலமணி கலபூஷம் கிங்கினீதாமபூஷம் ஹரதர வரரூபம் சாதிதேவம் ரிடேஜோ ரிஷபத்வஜாத வித்மஹ மகாதேவாத தீமஹ தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம்.
ஓம் ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணாதிபதி பிரம்மா சிவோ மே அஸ்து சதா சிவோ.